உலகமெங்கும் நமது கருப்பசாமியினுடைய அருள் பெருமைகளை யூடியூப் சேனல் மூலமாக பார்த்து பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி என்னாலும் புனிதமாக நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். சாமியுடைய அருளை நோக்கி வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட்டாக இருக்குன்னு எல்லோரும் உள்ளத்துலேயும் ஓடுது. உங்கள் உள்ளங்களை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ எவ்வளவு நேரம் காலதாமதமாக இருக்கிறோமோ அதை மாலையில் நம்ம ஈக்குவல் பண்ணி எல்லா மக்களுக்கும் சொல்லிடுவோம். அந்த மகிழ்ச்சியில் நீங்கள் எல்லோரும் நிம்மதியாக இருக்கணும். சரியா? ஆமாம். அடுத்து என்னென்னா, இந்த வாக்கு வந்து எப்படி ஒவ்வொருத்தருடைய விஷயம் தெரியுது அப்படிங்கிற சிந்தனை நிறைய பேருடைய உள்ளத்தில் இருக்குது.